வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கி நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் நாங்கள் பயணம் செய்த ஒரு நிகழ்வை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Karnataka வில் தான் மேற்கு தொடர்ச்சி மலை.
டேஷ் மார்னிங். இது பன்னு மாதிரி இருக்கு, ஆனால் பன்னு இல்லை. எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. அப்புறம் பாருங்க, வடைக்கு சட்னி சாம்பாரோட தராங்க. அதுக்கப்புறம் காஃபி என்னன்னு பார்க்கலாம்.
இப்படி காலையில் காஃபி குடிச்சிட்டு நாங்கள் கிளம்பினோம் இந்த கோயிலுக்கு. பக்கத்துலேயே இருந்த பிள்ளையார் கோயில், நாங்கள் தங்கின இடத்துல இருந்து ரொம்ப அருமையாக இருந்தது. குட்டி கோயில் தான், ஆனால் தோரணம் பயங்கரமாக இருந்ததுங்க. சரி, முத முத பிள்ளையார் இருக்கார், அவரை தரிசனம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு தான் இந்த திருக்கோயிலுக்கு வந்தோம். பக்தியான மக்கள் அவ்வளோ அழகாக கோயில் வச்சுருந்தாங்க. வாங்க கோயிலுக்குள்ளே எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம தீர்த்த யாத்திரையில இந்த கோயில் தான் நம்ம ஃபர்ஸ்ட் வந்திருக்க கோயில், விநாயகர் கோயில். இங்க நவகிரகங்கள் எவ்வளவு வித்தியாசமா ரவுண்டா இருக்காங்க. ஆனா சிற்பங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பரா, நவகிரகங்கள் எவ்வளவு அழகா ரவுண்டா இருக்காங்க. விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி சூப்பரா ரெண்டு யானை. குட்டி கோயிலா இருந்தாலும் கச்சிதமா இருக்கு இந்த விநாயகர் கோயில். ஆஹா, சூப்பரா இருக்காரு விநாயகர். இங்க மூலவர் ரொம்ப நல்லா இருக்காரு. செமையா இருக்குல்ல. அடல் அருணை திருக்கோபுரத்தை அந்த வாயிலுக்கு. நம்ம ஊர்ல திருநீர் கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி இங்க இப்படி வச்சிருக்காங்க. நம்ம திருநீரை எடுத்து நெத்தியில தரிச்சுக்கலாம், குங்குமத்தை வச்சுக்கலாம். திருநீர் வித்தியாசமா இருக்குல்ல, கெட்டியா. மேக்சிமம் தமிழ்நாட்டை தாண்டின்னு Karnataka நார்த் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தான் திருநீர் வச்சிருப்பாங்க.
பெற்றீங்க. அதுபோல் நாங்கள் ஊர் ஊராக சுற்றி சுற்றி போகாமல் சரியான வழியில் நேரில் போய் அனைத்து ஆலயங்களையும் தரிசனம் செய்து அனைத்து ஆலயங்களையும் தீர்த்த யாத்திரையை முடித்து இனிதே ஊருக்கு போக அருள் புரியுங்க விநாயகா.
பாக்கி சின்சியரா தோப்புக்கரணம் போட ஆரம்பிச்சிட்டாப்ல. இப்படிதான் விநாயகர் கோயிலுக்கு வந்தா அடங்கி ஒடுங்கி ஒழுங்கா போடணும், பாதியிலே நிற்கக்கூடாது. காலு வலிக்கும் அப்படின்னு நம்மளே நினைக்கக்கூடாது. வலி இருந்தாலும் அவர் சரி பண்ணுவாருன்னு நினைக்கணும். இந்த மாதிரி தோப்புக்கரணம் 7 முறை கண்டிப்பா போடணும்.
முருகன் இங்கே இருக்கார், இங்கே
ஆஹா, பிள்ளையார் கோயில்னா கூட அவங்க அம்மா அப்பாவை முன்னாடி வச்சிருக்காங்க. பக்கத்துலயே நம்ம சண்முகரை வச்சிருக்கிறாங்க. விநாயகர் நின்னுக்கிட்டு அழகா நிக்கிறாரு.
கலசம் நல்லா இருக்குல்ல? ஆமாம், முடிக்கரை அப்படிங்கிற ஒரு ஊர். அது பக்கத்தில் தான் ஹேமாவதி ரிவருக்கு நம்ம போகணும். அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம் எங்களோட ட்ரிப்பை. ரொம்ப சுவாரஸ்யமான ட்ரிப்புங்க இந்த Karnataka ட்ரிப்பை. என்ன உங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த இயற்கையை ரசிங்க. வாங்க, பார்த்துக்கிட்டே வாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ஏரியா எல்லாமே. அப்பா, சான்ஸே இல்லைங்க.
இப்போ நம்ம மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லோ கலர் பூவு. ஏய், சூப்பரா இருக்கு. சூரியகாந்தியா? சூரியகாந்தி மாதிரியா இருக்கேன். இங்கக்குள்ள நான் கொஞ்ச நாள் இருந்தா வெள்ளி ஆயிடுவேன். ஏன்னா சாதாரண சமத்தலமே மேடு பள்ளமா இருக்குது. ஏறி இறங்குனா அவ்வளவு கலோரி குறைஞ்சிரும் போலயே.
இது காயா வந்து பழமா
இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிறது தான் பாக்கு மரம். பாக்கு மரத்துக்கு கீழே பாத்தீங்களா இருக்கிறது மிளகு கொடியாம். அப்படியே மேல ஏத்திடுவாங்க. எப்படி இருக்கு இங்க இருக்க விவசாயம் பாருங்க. சிலு சிலு சிலுன்னு சூப்பரா இருக்கு இந்த ஏரியா. எதுக்கு கரெக்டா கண்டுபிடிக்க கரெக்டா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது.
மிளகு கொடி, அந்த வெத்தலை கொடி கொடி இருக்கு பாருங்க, எல்லா மரத்துலயும் இருக்கு பாருங்க,
இது மரம். ஓகே, இந்த மரம்
மரத்தை சுத்தி இருக்கு பாருங்க, அதுதான் மிளகு கொடி.
மரத்தை சுத்தி வெத்தலை மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் மிளகு கொடியாம். அந்த மரம் பேர் என்ன?
சில்வர்
அதான் சில்வர் ஓக்கம்,
வெள்ளி தேக்கும்பாங்க.
வெள்ளி தேக்குன்னு சொல்லுவாங்களாம்.
அந்த
செம இன்ஃபர்மேஷன் கொடுக்குது பாக்யராஜ்.
பனிக்காலத்துல பாத்தீங்கன்னா அவ்வளோ வெள்ளி மாதிரியே இருக்கும் அது.
இப்ப பனிக்காலத்துலதான் வந்திருக்கோம், அதான் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கோ.
இல்ல இன்னும் இன்னும் இருக்கும் அது, இன்னும் பயங்கர வெள்ளியோட க்ளோயிங்ல இருக்கும் அது. காட்டுவாங்க கரெக்டா அப்படின்னா அந்த மரத்துல அங்கங்க வெள்ளியா தெரியும் பாருங்க, அது இன்னும் ஃபுல்லா மாறும்.
ஓ,
அந்த கலர்ல இருந்து அது அவ்வளோ ஷைனிங்கா இருக்கும். அந்த கொட்டையை வறுத்து அரைப்பாங்க.
இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கோம்ல, இதுதான் காப்பி கொட்டையா. எல்லாரும் காலங்காத்தால காஃபி சாப்பிடுவீங்கல்ல? பாருங்க, இயற்கை அழகா விளைவித்து தருது இல்ல. இந்த பழம் நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்டா இருக்கு. இது அப்படியே காஞ்சு கொட்டையாகி அதை வறுத்து பவுடர் பண்ணி நம்ம காஃபி சாப்பிடுறோம். எப்படி இருக்கா? கசக்குது பாக்கி லைட்டா.
நல்லா இருக்கு. இங்க பாருங்க, கொட்டை பாருங்க, ஃபுல்லாவே காப்பி செடி. இங்க பாருங்க, ஒரே குட்டிய காயா இருக்கா, அதுவும் இருக்கு, பழுத்ததும் இருக்கு. பூவோட பாருங்க, பூ பாருங்க, ஒயிட் கலர் பூ அங்க தெரியுதா? அதுதான் பூ. பூவாகி காயாகி கனிகின்றது. ப்ளே பண்ணிட்டு தான் இருக்கு. இப்ப நல்லாவே தெரியுது. செம செம.
இது அந்த இந்த பழம் தானே, சக்கரை பழம்,
இதுதான் மிளகு.
என்ன காட்டு பழம் அது
மிளகு பாருங்க எப்படி காய்ச்சி தொங்குதுன்னு.
காபி பழமா?
பாருங்க, தொங்குது பாருங்க கொட்டையா.
இதுதான் மிளகு செடியா. நானும் எங்க அவளை பாத்திருக்கேன் ரொம்ப சின்ன வயசுல. இப்ப அதுக்கப்புறம் பாக்குறேன்.
இது அப்படியே இதுலயே ட்ரை ஆகுது பாருங்க, ட்ரை ஆகி கீழே விழுகுது பாருங்க.
ஓ, இயற்கையுடைய எழிலே அற்புதம் இல்ல?
இந்த பழத்தை பாருங்க, இது அப்படியே பறிச்சு காஞ்சி போச்சா, ஓப்பன் பண்ணால் அந்த கொட்டை உள்ள இருக்கும்.
ஆமா. இதுதான் காப்பி கொட்டையா. பாக்கி கையை வேற க்ளோஸ்அப்ல காமிச்சுக்கிட்டு இருக்கேன். காட்டுங்க சட்டு விட்டுன்னு.
நீங்கள் சாப்பிட்டதுலேயே பழம் அந்த கொட்டை வந்துருக்கும்.
இதுதான் காப்பி கொட்டை.
இதுதான் இருக்கும்.
செம.
இதுதான் வறுத்து அரைப்பாங்க.
ஓகே,
இல்லை வச்சுக்கோ, வீட்டில் போய் வறுத்து காப்பி போடுங்க.
போலாமா?
ஓ,
அந்த அதை ஜூம் பண்ண முடியாது, பக்கமாக போய்.
இந்த இங்க நல்லாவே தெரியுது மிளகு. சூப்பர். வாவ், இயற்கை எண்ணெய் எவ்வளவு ரொம்ப நல்லவல்ல. நமக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொடுக்குறா.
இந்த மரம் தெரியுதா, வெள்ளையா தெரியுதா?
இந்த மரம் பாருங்க, ஒயிட் கலரா இருக்கு, அதான் சில்வர் ஓக்கம்.
இன்னும் போக போக இன்னும் க்ளோயிங் ஆகும்.
இந்த மாதிரி குளிர்காலங்களை அப்படி வெள்ளையா மாறிடுமா.
இன்னும் போக போக க்ளோயிங் ஆகும். அந்த ஃபாரஸ்ட் ஃபுல்லாக எப்படி இருக்கும் தெரியுமா?
அதனால இந்த நேமா
நாங்கள் போன ஃபாரஸ்ட் ரெண்டு பக்கம் அதுதான் வெள்ளி இன்னும் பெயிண்ட் அடிச்சு விட்ட மாதிரி இருக்கும்.
அழகா இருக்குல்ல. இந்த பூ கூட ரொம்ப நல்லா இருக்கு. இங்கேயும் நாயுருவி வேற வந்து நிக்கிறா. செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு அந்த எந்த மலை, செமையா இருக்குல்ல. அப்புறம் நம்ம சுகமான இடத்துக்கு, ஒரு நதி உற்பத்தி ஆகிற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ப்ளே பண்ணிட்டு தான் இருக்கு.
காயா வந்து பழமா மாறும்.
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் பாக்கு மரம். பாக்கு மரத்துக்கு கீழே பாத்தீங்களா இருக்கிறது மிளகு கொடியாம். அப்படியே மேல ஏத்திடுவாங்க. எப்படி இருக்கு இங்க இருக்க விவசாயம் பாருங்க. சிலு சிலு சிலுன்னு சூப்பரா இருக்கு இந்த ஏரியா. எதுவும் கரெக்டா கரெக்டா நம்மளால கண்டுபிடிக்க முடியல. என்னவோ தெரியல, எனக்கு எந்த ஸ்மெல்லும் ஃபீல் ஆகல. பாருங்க எவ்வளவு தாளம்பூ செடி அப்படின்னு.
அவங்க வேலி மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க.
அத இந்த ஊர்ல வேலி மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க. நம்ம ஊர்ல வேலி காத்தான்னு வைப்போம்ல, அது மாதிரி இங்க வேலி மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க.
இங்க பாருங்க, அங்க அங்க
உள்ள பாருங்க நிறைய விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னது, நெல்லா?
ஆமா,
நெல்லு பாருங்க எவ்வளவு இயற்கை எழிலோட இருக்குன்னு.
இந்த செடி சுத்தமா இருக்குல்ல.
இங்க இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ஓகே, இந்த சைடு அந்த சைடு பாத்தீங்கல்ல அதெல்லாம் வந்து காபி.
அதான் மாடுதான்.
பட் என்னால அங்கெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியல. ஓகே, நம்ம இப்படி போயிட்டே இருக்கிறோம். எப்படி இருக்கு Karnataka மேற்கு தொடர்ச்சி மலை? நம்ம Karnataka சொல்றதை விட மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லலாம். எவ்வளவு அழகா இருக்குல்ல. இயற்கை எழில் கொஞ்சம் ரம்யமான ஒரு பகுதியாக இந்த இடம் திகழ்கின்றது.
இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ எல்லாமே நாங்கள் ஹேமாவதி ரிவருக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்தது. ஹேமாவதி ரிவருடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் ஆல்ரெடி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நீர்வீழ்ச்சியும் அப்லோட் பண்ணிட்டோம். நாங்கள் எங்கே ஒரு ட்ரிப்பு போகிறதா இருந்தாலும் ஒரு பிளேஸ் தான் டிசைட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கக்கூடிய எல்லாமே அமையும். கடவுள் நமக்குன்னு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பார். அதை அதன் போக்கில் விட்டுடணும். போகும்போதே இத்தனை நாள் ட்ரிப்புன்னு சொல்லிடுவோம். ஏதாவது ஒரு இடத்த டிசைட் பண்ணுவோம், மற்றது எல்லாம் சூப்பர் பிளானிங். அது மாதிரி தான் இந்த இடத்துல வந்துட்டு இதுக்கப்புறம் எப்படி போகிறது, எங்கே போகிறது, என்ன மாதிரி இடத்துக்கு போகிறதுன்னு தெரியாமல் தவிச்ச எங்களுக்கு அப்படியே அந்த Karnataka வில் பக்காவாக தமிழ் தெரிஞ்ச ஒரு அண்ணன் வந்து மலை, அவங்க வந்து Karnataka க்காரவங்க தான், ஆனால் தமிழ் பேசுகிறாங்க. அப்படியே எழுதி கொடுத்து எங்களுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்தாரு பாருங்க. அது நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு திருக்கோயிலுக்கு எங்களை அழைத்து சென்றது. அது அதுக்கடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஆனால் அந்த அண்ணனை நீங்கள் பார்க்கணும். இதுதாங்க கடவுள் மனித ரூபத்தில் வந்து நமக்கு உதவுறாரு. இந்த அண்ணன் தான் அவங்க. பாருங்க இவங்க ரெண்டு பேரையும் பாருங்க, அவங்க சொல்லி தர்றத.
sringeri யில் இன்னைக்கு போயிட்டு ஆல்ட்டிங் இல்லை, அங்கேருந்து கேட்டு போயிடுங்க.
ம் ஓகே. தீர்த்தாளி கொடலி இப்போ கேட்டு போயிடலாம்.
belur, இதான் belur, belur சர்க்கிள், இதான் belur சர்க்கிள்.
Balur. ஓகே, Balur
இங்கேருந்து கலசா, Kudremukh, Kudremukh வந்து கங்காமூலா,
Kudremukh. ம்.
கங்காமூலா sringeri, ரைட் தானே?
sringeri. ஓகே.
ಹಿಂಗೆ ಎರಡು ಕೇಳಿ ನಾವು.
ಹಾಂ.
அங்கே போய் கேட்டுக்கோ. தீர்த்தாலே கூடலே அங்கே போய் கேட்டுக்கோ.
ಸರಿ ಸರಿ. ಕಳಸ.
கலசால இருக்க ஹொரநாடு போய் போகணும்.
Horanadu Annapurneshwari.
Okay.
Okay.
Kalasa famous temple, Shiva temple.
Sivan temple.
Name எழுதுங்க. Shiva temple name.
Shiva temple.
Entrance ಪನ್ಲೆ ಪನ್ಪೆರ.
Shiva temple Dakshina Kashi.
Dakshina Kashi. Shiva temple
Dakshina Kashi. Okay.
Dakshina Kashi.
இந்த நான் கொடுத்த மேப் படி நாங்கள் போகிறப்ப தான் நீர்வீழ்ச்சியையும் பார்த்தோம். அதையும் ஆல்ரெடி உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? இப்படி தாங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த திருக்கோயிலுக்கு போனோம் அதெல்லாம் வருங்காலத்தில் பார்க்கலாம். உங்களுக்கு இதெல்லாம் ஷேர் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.